Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம விஜயகாந்த் கூட சிம்ரன் நடித்த ரெண்டு படங்களை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாங்க. அது என்னென்ன படங்கள், எந்த வருஷம் ரிலீஸ் ஆகிருக்கு, எந்த மாதிரி கேரக்டரில் நம்ம விஜயகாந்த் கூட சிம்ரன் நடிச்சிருக்கிறாப்புல அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம விஜயகாந்த் கூட சிம்ரன் நடித்த ரெண்டு படங்கள் அது என்னென்ன தெரிஞ்சிச்சா உடனே மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நானும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருந்தேங்க. நம்ம விஜயகாந்த் கூட சிம்ரன் ஃபஸ்ட்டு படமாக 1999ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 47வது வயசில் கண்ணுப்பட போகுதையா அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சிம்ரன் வந்து நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாகவே நடிச்சுக்காப்லங்க. அதாவது கௌரி அப்படிங்கிற கேரக்டரில் லவ்வராக நடிச்சுக்காப்ல. ஆனால் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கரணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிடுவாப்ல நம்ம சிம்ரன். இந்த படத்தில் நம்ம கரண் வந்து நம்ம விஜயகாந்துக்கு தம்பியாக நடிச்சுக்காப்ல. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து அப்பா பையன் கேரக்டரில் டபுள் ஆக்டிங் நடிச்சுக்காப்லங்க. வெற்றிவேல் அப்படிங்கிற கேரக்டரில் பையன் கேரக்டர்லையும் வாசுதேவ நாயர் அப்படிங்கிற கேரக்டரில் அப்பா கேரக்டர்லையும் செம சூப்பராகவே விஜயகாந்த் நடிச்சுக்காப்லங்க. இதில் வளர்ப்பு தாய் தந்தையாக நம்ம லக்ஷ்மியும் சிவகுமாரும் நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தை டேரக்டர் பாரதி கணேஷ் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்துக்கு இசை வந்து எஸ் ஏ ராஜ்குமார் தான் இசையமைச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் உள்ள பாட்டெல்லாம் செம சூப்பர் ஹிட்டாகவே அமைஞ்சிருக்குங்க நம்ம விஜயகாந்துக்கும் சிம்ரனுக்கும். ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்தாலும் ரெண்டாவது படம் 2002ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 50வது வயசில் ரமணா படம் தாங்க. ரமணா படத்தில் நம்ம சிம்ரன் வந்து விஜயகாந்தனுடைய ஒய்ஃபாகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் இன்னொரு ஜோடியும் நடிச்சுக்காப்லங்க நம்ம விஜயகாந்த் கூட. அசிமா பல்லா வந்து நம்ம விஜயகாந்த் கூடவே நடிச்சுக்காப்ல. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து ரமணா அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தை ஏஆர் முருகதாஸ் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. இது ஒரு சமூக விழிப்புணர்வு படமாக அமைஞ்சிருக்குங்க நம்ம விஜயகாந்துக்கு. இந்த படத்துக்கு இசையை வந்து இளையராஜா தான் இசையமைச்சுக்காப்ல. இந்த படத்தில் உள்ள பாட்டும் செம சூப்பர் ஹிட்டாகவே அமைஞ்சிருக்குங்க. இந்த ரெண்டு படத்தில் நம்ம விஜயகாந்த் கூட சிம்ரன் நடிச்சுக்காப்ல. இந்த ரெண்டு படத்தில் எந்த படத்தில் பெஸ்ட்டாக செம சூப்பராக நடிச்சிருக்கிறாப்ல நம்ம சிம்ரன் விஜயகாந்த் கூட அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.